இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக டித்வா புயலினுடைய தாக்கம் என்பது பாதிப்புகள், இழப்புகள் என்பது ஏராளம். அதை தாண்டி நாட்டை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அனுர அரசானது ஒரு உறுதியான முடிவோடு, பல நாடுகளின் உதவியோடு, ஒத்துழைப்பு, மக்களுடைய ஒத்துழைப்போடு, மீட்பு பணி அதிகாரிகள், அதேபோல் மீட்பு பணியில் ஈடுபடுகின்ற ஊழியர்கள் என்று எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாட்டை ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற பொழுது பல நாடுகள் முன் வந்திருக்கின்றது. அயல் நாடான இந்தியா முன் வந்திருக்கின்றது. அங்கிருந்து இருக்கக்கூடிய இராணுவத்தினர் இங்கு வந்திருக்கின்றார்கள். இராணுவத்துறையில் இருக்கக்கூடிய பொறியியலாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு பலர் வந்து இருக்கக்கூடிய இடர்களை சரி செய்வதற்காக ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இன்னும் பல நாடுகளிலிருந்து ஒத்துழைப்பாளர்கள், அதாவது பொறியியலாளர்கள் வரப்போகின்றார்கள். அது சார்ந்து இங்கே இருக்கக்கூடிய எவ்வகையான தடைகள் இருக்கிறது இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கோ, அந்த இயல்பு நிலைக்கு மீண்டும் அவர்களை கொண்டு வருவதற்கு என்னென்ன விதத்தில் உதவிகள் செய்யலாம் என்பதைத்தான் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கின்றது, ஓடி எங்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் உதவி செய்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது பல பேர் எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். எம்மவர்கள் பலர் விமர்சிக்கின்ற தன்மை என்பதும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. டித்வா புயல் காரணமாக மக்களுடைய நிலை எப்படி இருந்தது என்கின்றதை மறந்து இன்னும் மக்கள் மண் சரிவுகளிலிருந்து பல பேரை மீட்க முடியாத நிலை இருக்கிறது. இன்னும் காணாமல் போனோருடைய எண்ணிக்கையும் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பக்கம் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று ஓடுகின்ற மக்களுடைய அதிகாரிகள், அரசு, இன்னொரு பக்கம் மக்கள் வந்து இதுகளை மீட்டு தர வேண்டும், எங்களுடைய உறவுகளை காண இல்லை என்கின்ற இன்னொரு நிலை, பிள்ளைகள் பாடசாலைக்கு போக முடியாத நிலை, அத்தியாவசிய பொருட்கள் என்பது அவர்களிடத்தில் சொல்லாத விடயங்கள், இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்றது. என் மக்களே இன்னும் அரசை குற்றம் சுமத்துகின்ற நிலைப்பாடெல்லாம் இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு நாடு எங்களுக்கு உதவி செய்ய வருகின்ற பொழுது அவர்களை விமர்சிப்பது என்பது எந்த அளவுக்கு சரி என்பதை நாங்கள் பற்றி சற்று சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்து கொண்டு, இன்னொரு பக்கம் டித்வா புயல், மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பினை ஈடு செய்வதற்கு அரசாங்கம் பல்வேறு வகையான உதவி திட்டங்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதுவரை காலமும் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தங்களுக்கு எந்த அரசாங்கமும் வழங்காத உதவி திட்டங்களை மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஏற்ப வழங்குவதாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அது மக்கள் மத்தியில் பாராட்டையும் பெற்றிருக்கிறது. இழப்புகள் மிகவும் குறைவாக ஏற்பட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு பெருமளவான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கலவையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. தமிழ் மக்கள் உண்மையிலேயே 3 தசாப்தங்களாக நடைபெற்ற யுத்தத்தில் லட்சக்கணக்கான உயிர்களையும் பல பில்லியன்கள் பெறுமதியான சொத்துக்களையும் இழந்திருந்தனர்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் அவர்களின் இழப்புகள் எவையும் இதுவரை ஈடு செய்யப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு இந்த உதவி கிடைத்தமையை அவ்வளவு பெரிய விடயமாக எடுத்து பேச வேண்டிய தேவையில்லை என்பது பல பேருடைய விமர்சனங்களாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களது கடந்த கால இழப்புகளை ஈடு செய்ய எத்தனை பில்லியன்கள் கொடுத்தாலும் அது ஈடாகாது. அவ்வளத்துக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உயிர்கள், சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வழி விட மாட்டார் என்பது எங்களுடைய முன்னோர்கள் கூறிய முதுமொழி. அந்த முதுமொழிக்கு அமைய சில பிரதேச செயலாளர்களும் கிராம சேவகர்களும் செயற்படுவதாக மக்கள் குற்றச்சாட்டுகளை அவதானிக்க முடிகிறது. அரசாங்கமானது மக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 25,000 ரூபாய் இழப்பீடு அல்லாட்டி உதவித்தொகையை வந்து வழங்குவதற்கான தகுதியுடையவர்களை தெரிவு செய்வதற்காக ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அந்த சுற்றறிக்கையில் யார் யாரெல்லாம் 25,000 ரூபாய் உதவித்தொகையை பெறலாம் என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சுற்றறிக்கைக்கு மாறாக சில அரசு அதிகாரிகள் செயல்பட்டு மக்களுக்கு கிடைக்கவுள்ள உதவிகளுக்கு முட்டுக்கட்டியாக இருக்கின்ற விடயம் அரசல் புரசலாக பேசப்பட்டு வருகிறது. கல்வீடு உடையவர்களுக்கு சாதாரண சேதம் ஏற்பட்ட வீடுகளுக்கும் கிராம சேவகர் பிரிவு வேறொரு பகுதியில் இருக்கிற நிலையில வேறொரு பகுதியில் வாடகை வீட்டில் வசிப்பவர்களும் மேலும் பல அதிகாரிகளை கூறி அவர்களை காரணங்களாக சொல்லி இவ்வாறான கொடுப்பனவுகள் வழங்கப்பட மாட்டாது என்று அரசு அதிகாரிகள் கூறி அவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குவதில் முட்டுக்கட்டியாக இருக்கின்ற விடயம் தெரிய வருது. இது குறித்து சரியான தெளிவு இல்லாத மக்கள் ஏமாற்றம் அடைகின்றதாகவும் மௌனமாக இருப்பதாகவும் விடயம் தெரிந்த மக்கள் அரசு அதிகாரிகளுடன் போராடுவதும் என்று பல சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. ஆதாரபூர்வமாக நிரூபணம் ஆகியிருக்கிறது என்ற விடயம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக அரசாங்க அதிபரால் யாழ் மாவட்ட பிரதேச செயலாளருக்கும் கடந்த 6ஆம் தேதி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த கடிதத்தில் உள்ள முக்கிய விடயங்கள், தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய ஒரு இலக்கத்துக்கு அமைய இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த திகதி முதல் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், அதே போன்று பகுதிகளவில் சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சூரிய வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகள், இந்த காரணமாக 25,000 உதவித்தொகையினை பெறுவதற்கு தகுதியானது என்ற விடயம் தொடர்பில் தங்களது கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கு. இவ்வாறான வெள்ள அனர்த்த நிலைமையின் போது அனைத்து கிராம மட்ட அலுவலர்களும் நேரடியாக பிரிவுக்கு சென்று தரவுகளை பெற்றுக்கொள்வதனை தாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதாகவும் 2025-12-5 தேதி கடிதத்துடன் இணைக்கப்பட்ட அந்த படிவத்தின் உரிய முறையில பூர்த்தி செய்து உறுதிப்படுத்திய வகையில அந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கும்படியும் சொல்லப்பட்டிருந்தது. வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலருணவு நிவாரணம் ரூபாய் 25,000 ரூபாவுக்கு தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் அது குறித்த பிரிவுக்குரிய கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகளை உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்தது. உலருணவு நிவாரணம் மற்றும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படுவதுடன் குறித்த அலுவலகங்களை அழைத்து சரியான தெளிவூட்டல்கள் வழங்கி 25,000 ரூபாய் கொடுப்பனவுகளை பெறுவதற்கு தகுதியானவர்களின் பெயர் பட்டியலினை இற்றைப்படுத்தி உறுதி செய்து கிராம அலுவலர்கள் அலுவலகங்கள் மற்றும் பிரதேச செயலகத்தில் தமிழ் மொழியில காட்சிப்படுத்தி அதன் மேன் பிரதியினை வந்து மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி வைக்க வேணும். இவ்வாறு அரசாங்க அதிபரால சகல பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. எனினும் சில அதிகாரிகள் ஜனாதிபதி செயலகத்தில் அறிவுறுத்தல்களுக்கும் அரசாங்க அதிபரின் அறிவுறுத்தல்களுக்கும் செவி சாய்க்காமல் செயற்படுகின்றமை மக்கள் மத்தியில விசனத்தை ஏற்படுத்தி இருக்குது. அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி திட்டம் உரிய முறையில சென்றடைய வேண்டும் என்ற விடயத்துல அதிக கரிசனை காட்டுகிற அரசாங்கம் பதவியை துஷ்பிரயோகம் செய்கின்ற இவ்வாறான அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்தல் மாத்திரமே அரசாங்கத்தின் திட்டங்களை மக்களிடத்தில் சரியாக சென்றடைய வழிவகுக்கும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே இந்த இடத்தில் பல விடயங்களை சொல்ல வேண்டும். ஒரு மாவட்டத்துல ஒரு கிராமம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இது மக்களோடு பேசுகின்ற பொழுது கிடைத்த ஒரு விடயம். வீடுகளுக்குள்ள வெள்ளம் போயிருக்குது. எப்படி என்று சொன்னால் ஒரு கணுங்கால் அளவுக்கோ இல்லாட்டி கணுங்காலிருந்து சற்று உயர்வாகவோ வெள்ள நீர்கள் சென்றிருக்கின்றது. அப்படி சென்றிருக்கின்ற பொழுது வருகின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர், கிராம சேவகர், அவரோடு சேர்ந்து வருகின்ற பார்வையாளர்கள் 2 பேர் வருகிறார்கள். வந்து வீடுகளுக்கு பார்த்துட்டு தண்ணி இந்த அளவுக்கு போயிருக்கா, பல பேருடைய தூங்குகின்ற அறையாக இருக்கட்டும், சமையல் அறையாக இருக்கட்டும், சாமி அறையாக இருக்கட்டும், இவ்வாறான இடங்களுக்கெல்லாம் தண்ணீர் நீர் சென்று இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் போய் கேட்கின்றார்கள், வெள்ள நீர் வந்திருக்கா? ஓ, வெள்ள நீர் அவளத்துக்கு வந்திருக்கு, இவ்வளத்துக்கு வந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு தரப்பட்ட படிவின்படி முழங்காலுக்கு மேல தண்ணி போனாக்களுக்கு தான் இந்த கொடுப்பனவை கொடுக்க சொல்லுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். ஆனால் இது இப்படி சொல்லப்பட்டிருக்கா இந்த அறிக்கைகளை என்பது சார்ந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. உண்மையிலே பல மக்கள் வந்து பல விமர்சனங்களாக காரசாரமாக முன்வைத்திருந்தார்கள். அரசாளர் நிறுவி அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு விடயத்தை தாங்களா முடிவெடுத்து விட்டு இப்படி செல்கின்றவர்களுக்கு, இப்படி இருந்தவர்களுக்கு தான் நாங்கள் இந்த கொடுப்பனவை கொடுப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்று பலவிதமான கதைகள், பலவிதமான காரசாரமான வாக்குவாதங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். உண்மையிலேயே இது இப்படி இருக்கின்ற பொழுது மக்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த நிவாரணத்துக்கு யார் தடைகால இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி இருக்கிறது. சரி, இதுவாறு இருக்க இன்னொரு பக்கம் அப்பாவி மக்களை தூண்டி அவர்களின் சிந்தனையை மாற்றி அனர்த்தத்தில் அரசியல் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியிடம் கோரிக்கை விடுப்பதாக வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் கந்தையா ஜெசிதரன் வந்து சொல்லி இருக்கின்றார். வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை அலுவலகத்தில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிற போது இந்த விடயத்தை சொல்லியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கல்லுண்டாய் குடியிருப்பு பகுதி மக்கள் கடந்த 5ஆம் தேதி குறித்த பகுதிக்கு தண்ணீர் கொடுக்க சென்ற வாகனத்தை இடைமறித்து போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். பிரதேச சபை நீண்ட காலமாக முழுமையாக தண்ணீர் வழங்குவதில்லை எனவும் அதனால தாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு தற்போது இருக்கக்கூடிய ஆளுநர் மாவட்ட செயலாளராக இருந்த காலத்துல தான் அந்த குடியிருப்பு கல்லுண்டாயில் அமைக்கப்பட்டது. அந்த நாள் முதல் அந்த குடியிருப்புக்கான தண்ணீர் சேவையை பிரதேச செயலகம் வழங்கி இருந்தது. ஆனால் பிரதேச செயலகம் அதனை தொடர்ச்சியாக செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதனால தங்களிடம் கேட்பதற்கு அமைய 5 வருடங்களாக இதனை தாம் செய்கிறோம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. தண்ணீர் இல்லாமல் அந்த குடியிருப்புல யாரும் மரணித்ததாகவோ ஏது நடந்ததாகவோ இதுவரை எந்த தகவல்களும் பதிவாகவில்லை என்ற விடயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். பிரதேச சபை தன்னுடைய கடமையை மிகச்சரியாக செய்து வருது. பிரதேச சபையின் வளங்களை பொறுத்தவரையில சில தடங்கல்களும் இடையூறுகளும் ஏற்படும் நேரங்கள்ல தண்ணீர் போகின்ற நேரங்கள் தவறினாலும் அந்த தண்ணீர் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களிடத்தில் சென்றடைந்திருக்கிறது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். கல்லுண்டாய் மழையில வந்து மழை பெய்கின்ற நேரத்துல பெரிய பவுசர்கள் அங்கு கொண்டு செல்ல முடியாத நிலை இருக்கிறது. அது புதைந்தும் விடுகிறது. பிறகு அதனை வெளியில கொண்டு வர முடியாது என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. ஆக இப்படி இருக்கின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகள் தலை போடுகின்ற நிலையத்துல இல்லாட்டி மக்களுக்கு போய் சேர வேண்டிய உதவிகள் சரியாக இடத்துல செல்ல வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது அவர்கள் அரசியலுக்காக வேண்டி அவர்கள் செயல்படுகின்ற பொழுது அந்த விடயங்கள் வந்து செல்ல முடியாமல் இருக்கிறது மக்களிடத்தில் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது மலையக பகுதியில் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தினால பெருமளவு மக்கள் கடும் சேதத்துக்குள்ளாக இருந்தனர். ஆரம்பத்தில் சொல்லி இருக்கின்றோம். அவர்களுக்கான வெள்ள நிவாரண பணிகள் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய கலையகத்தினால ஐபிசி தமிழின் உறவுப்பாள நிகழ்ச்சி திட்டத்தினூடாக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் வெகு விரைவாகவும் மிக விரைவில் பூர்த்தியாகுவதாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில நிவாரணப் பணியில இணைந்து உதவ விரும்புவோர் வந்து புலம்பெயர் தமிழர்களும் மற்றும் குறிப்பாக கனடாவில் வசிக்கிற உறவுகளும் முன்னோக்கி வருமாறு அழைப்பு தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வெள்ளத்தினால் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமானமுள்ள ஒவ்வொருவரும் உதவி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தற்பொழுது பெய்து வருகின்ற இந்த கனமழை காரணமாக இன்னும் பல இடங்களில் வந்து நீர், அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் ஏற்படுவதாக எச்சரிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல வீதிகளான போக்குவரத்துகள் இன்னும் தாயக பகுதியில் தடைப்பட்டிருக்கிறது. இப்படியான பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் மக்களுக்கான உதவிகளை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் ஒவ்வொருவரும் உறுதியாக இருக்கின்றார்கள். இயல்பு வாழ்வைக்கு மீண்டும் நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலும் அரசு உறுதியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். வணக்கம்.